எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அரவக்குறிச்சி வந்திருக்கேன். அரவக்குறிச்சி வந்துட்டு இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டில் தான் இன்றைக்கி இருக்கோங்க. அரவக்குறிச்சிக்கும் எனக்குமான உறவு வந்து நாங்கள் இருக்கிற வரைக்குமே தொடரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அம்மாவுக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் என்னோட சம்மந்தி வீட்டை. அந்த மாதிரி ஒரு உறவு எனக்கு அரவக்குறிச்சியில் கிடச்சிருக்குங்க. இருந்தாலும் தாய் வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அம்மா வீட்டுக்கு நேற்று போயிருந்தோம் பொங்கல் அன்னைக்கு. இந்த எல்லையிலேயே உள்ள நுழையவே முடியலங்க. அம்மா வந்து எப்போ வந்தாலுமே நாங்கள் வருவோன்னு பார்த்துட்டு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு சட்னி சாம்பார் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வடக்கி கையில் தான் ஆட்டிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனோன்னே எல்லாருக்குமே அந்த நினைவுகள் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இன்றைக்கும் எங்கள் அக்காவும் நானும் இப்போ அம்மாவுக்காக போய் அப்பா அம்மாவுக்காக ஒரு பொங்கல் அங்கே வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டில் தான் நாங்கள் இருந்து கிளம்பிட்டு இருக்கோம் இன்றைக்கி. சம்மந்தி வீடு அப்படிங்கிறதுமே எல்லாருக்குமே ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு சம்மந்தி கிடச்சிருக்காங்க. அம்மா வீட்டில் போய் நான் எப்படி எல்லாமே எடுத்துக்கட்டிட்டு செய்வனோ அது மாதிரி தான் அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் செய்வாங்க, நான் அவங்க வீட்டுக்கு போனாலுமே செய்வேன். அதனால் வந்து தாய் தந்தை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து பொக்கிஷங்க. அதனால் நீங்கள்லாம் வந்து அம்மாவை மிஸ் பண்ணாதீங்க, அம்மா மனசு கோன்ற மாதிரி நடந்துக்காதீங்க. எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைச்சிடாது. மாமியார் மாமனார் பாக்கியமும் அப்படிதான், அப்பா அம்மாவும் அப்படிதான்.
தை ஒன்றாந்தேதியோட அம்மா இறந்து எட்டு மாதம் முடியுதுங்க.
அப்பா இறந்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த இருபத்தி மூணு வருஷமே அம்மா வந்து அந்த அப்பா கட்டின அதே வீட்டில், அந்த வீடு வந்து அறுபது வருஷம் ஆகுதுங்க வீடு கட்டி, அதே வீட்டில் ஒரு ராணியாக இருந்து சாம்ராஜ்யம் நடத்திட்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாரையும் எதுக்கும் எதிர்பார்க்கவே மாட்டாங்க அம்மா. அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி அவங்கக்கிட்ட வந்து நம்மளால எல்லாமே முடியும், நம்ம அடுத்தவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு கடைசி வரைக்குமே வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அம்மாவை. நான் அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், அம்மா ஒரு அயன் லேடி அப்படின்னு தான் சொல்லுவேன். சின்னதுலேருந்தே அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. அதனால வந்து எல்லாத்தையும் ஒரு அனுசரிக்கிற அரவணைக்கிற ஒரு பெருந்தன்மை அம்மா கிட்ட இருந்துச்சுங்க. அதனால தானே என்னவோ தெரியல, நீ வந்து என் சொந்தத்துல தான் உன் பிள்ளைய கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனே போட்டாங்க அம்மா. அம்மாவுக்கு தம்பி முறை தாங்க எங்கள் சம்மந்தி. அதாவது எனக்கும் மாமா, எங்கள் பொண்ணுக்கும் மாமா. இன்றைக்கும் நாங்கள் உரிமையாக வர்றோம் அப்படின்னா அந்த பெருமை வந்து அம்மாவை தான் சேரும். கண்டிப்பாக நான் அதை தான் சொல்லுவேங்க. நம்ம உறவு என்றைக்குமே நீடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எனக்கு புரிய வச்சு என் பிள்ளைய வந்து அரவக்குறிச்சியில் கட்டி கொடுத்தங்க. இன்றைக்கி அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா. என்னங்க வாழ்க்கை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம பிரியமாக இருக்கணும், அதுதான் முக்கியம் இல்லைங்களா? அந்த பிரியம் எங்களுக்கு வந்து என்றைக்குமே நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்குங்க. இப்போ அம்மா வீட்லேயும் போய் ஒரு சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க.
எங்கள் சம்மந்தி அவங்க ஏரியாவில் நிறைய நற்காரியங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி ஒரு நிமிஷம் கேட்கலாங்க அவங்கக்கிட்ட.
இந்த மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் உதவி பண்ணுறது, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஆன்மீக பயணம் கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயங்க மாமா. இந்த மாதிரி எப்படி உங்களுக்கு இதையெல்லாம் பண்ணணும்னு தோணுது?
இயற்கையாகவே அமைஞ்சதுமா அது. நம்ம ஒன்றும் அது திட்டம் போட்டு செய்கிறதில்ல.
சரி. ஆ
இயற்கையாகவே ஒன்று மனசுக்குள்ளே வந்து எப்படி போகலான்னு போகிறப்ப யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மட்டும் போனால் பத்தாது, நம்ம சார்ந்தவங்க சுற்றி இருக்கிறவங்க முடிஞ்ச அளவில் ஆன்மீகத்தில் பல பேருக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும்.
ம்
அவங்க கூட்டி போகிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருப்பாங்க.
ம் இப்போ கூட காசி, கயா எல்லாமே போயிட்டு வந்தீங்க இல்லையா?
பண வசதி இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் போய்ட்டு இப்போ கூட அஞ்சாறு முறை காசி, ஆமாம் காசி அஞ்சாறு முறை மணக்கு, அயோத்தி ஒரு மூணாவது முறை.
அயோத்தி போயிட்டு வந்தீங்க. ஆ ஐம்பது பேர் போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம், நாற்பத்தி ஏழு பேருமா.
நாற்பத்தி ஏழு பேர்.
ஆமாம், எல்லாம் போயிட்டு வந்தோம்.
எல்லாத்தையும் இவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயங்க மாமா.
ஆமாம் ஆமாம், அது எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்ல, நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
கிடைக்கணும். உங்கள் பயணம் இனிதே தொடரட்டுங்க மாமா.
சந்தோஷமா.
அம்மா வீட்டுக்கு இப்போ வந்துட்டோங்க. வீட்டில் அம்மா மட்டும்தான் இல்லை, அம்மா நினைவுகள் எல்லாமே இங்கங்கே இருக்குது. இருந்தாலும் வெறிச்சோடி இருக்கிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த போர்ட்டிகோவில் எத்தனை நாள் அம்மா கட்டில் போட்டு படுத்திருப்பாங்க. பக்கத்தில் சேரில் உட்காந்துருப்போம். நாங்களும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கைத்து கட்டில் போட்டு உட்காந்துட்டு எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்போம். அந்த நினைவுகள் எல்லாமே இப்போ மனசில் வருதுங்க. எதிர்த்த வீட்டில் செல்வி, சரசு எல்லாரும் வந்து உட்காந்து அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா இருக்கிற மாதிரியே ஒரு நினைவு தாங்க மனசுக்குள்ளே. நானும் அக்காவும் வந்தால் தனித்தனியாக படுக்க கஷ்டமாக இருக்குன்ட்டு கட்டில் ரெண்டையுமே நாங்கள் இப்போ ஹாலில் கொண்டு வந்து போட்டோங்க. எவ்வளோ எவ்வளோ செஞ்சு கொண்டு வந்து இந்த டேபிளில் வச்சுருப்பாங்க. எல்லாரையும் எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க பாட்டி தட்டில் போட்டுட்டு அங்கங்கே உட்காந்துட்டு தான் சாப்பிடுவோம். டேபிளில் உட்காந்து யாரும் சாப்பிடவே மாட்டோம். வீட்டை அப்படியே அம்மா கோவில் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்பயும் பாப்பம்மா சுத்தம் பண்ணுறதுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க, அம்மா இல்லைன்னாலும். அதனால் வீடெல்லாம் அப்படியே தான் இருக்குங்க. அம்மா மட்டும்தான் இல்லை இந்த வீட்டில். இந்த எத்தனை செஞ்ச இந்த அடுப்பு இன்றைக்கி வந்து டவல் போட்டு மூடி வச்சுருக்கு. இன்றைக்கி தான் நாங்கள் வந்து இதில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறோங்க இந்த அடுப்பில். அறுபது வருஷம் பழமையான வீடாக இருந்தாலும் அம்மா வந்து அப்படி ஒரு நீட்டாக வச்சுருப்பாங்க. அது அதுக்கு தேவையான டப்பாவில் போட்டு புழங்குறதுக்கும் பாத்திரம் அவங்களுக்கு தேவையானது மட்டும்தான் வச்சுருப்பாங்க. மீதியெல்லாம் உள்ள பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த கிரைண்டரும் வாங்கி இதெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷம் ஆச்சுங்க. நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் இந்த கிரைண்டர் வாங்கினது. எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஆசையாக இந்த லக்ஷ்மி வெட் கிரைண்டரை கோயம்புத்தூர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க அம்மா இட்லி ஊற்றுறதை மறக்கவே முடியாது. அதுவும் தூத்துக்குடியிலேருந்து என்னோடய லவ்வபிள் சப்ஸ்கிரைபருங்க, நான் பேர் மறந்துட்டேன். இப்போ சமீபத்தில் கூட கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அம்மா வந்து அவ்வளோ நல்லா இட்லி ரொம்ப சாஃப்டாக ஊற்றுவாங்க. அம்மா வந்து எண்பத்தி நாலு வயசில் தான் இறந்தாங்க. எல்லாமே அவங்க பார்த்துட்டாங்க. ஒரு நல்ல மரணம், அதாவது கடைசி வரைக்கும் வந்து பேசிக்கிட்டே இருந்துட்டு தான் இறந்தாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆனால் வந்து நமக்கு அறிவுக்கு தெரியுது, மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. அம்மா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்திருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கு வந்து நினைக்க தோணுதுங்க. நமக்கு இந்த வீட்டை பார்த்துட்டே எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த தோட்டத்துக்குள்ளே போனால் அதை விடங்க.
அம்மா அங்கே காய்க்கிற வாழைக்காய், வாழைப்பழம், தண்டு, பூ அத்தனையும் யாராவது ஆள் கிடச்சா கரூர் போகிறீங்களா கரூர் போகிறீங்களான்னு கேட்டு கொடுத்து விட்ருவாங்க. இல்லைன்னா எங்கள் மாப்பிள்ளை வந்தாலோ, சுதா வந்தாலோ, எங்கள் தம்பி வந்தாலோ எல்லாருக்கும் சமமாக பங்கு வைப்பாங்க. அதுதான் அம்மா கிட்ட ஒரு ஸ்பெஷலுங்க. அம்மா வச்ச இந்த வாழை மரமெல்லாம் இன்றைக்கும் வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தான் வந்து நிறைய பக்க கண்ணோட அப்படியே தாரையும் செமந்து போய் நிற்குதுங்க. அம்மாவை இந்த தோட்டத்துக்குள்ளே நிற்க சொல்லி, அம்மா இப்படி நின்னுங்க அப்படி நின்னுங்க, இங்கே ஃபோட்டோ எடுக்கலாம் அங்கே ஃபோட்டோ எடுக்கலான்னு அம்மாவை நிற்க வைப்பேன். இந்த செம்பருத்தி பூ எப்பயுமே பூத்துட்டே இருக்குங்க. இந்த செம்பருத்தி பூ, அந்த மஞ்சப்பூ செடி, இந்த வாழை மரம், இதையெல்லாம் நீ வீடியோவில் எடுத்து போடு, எடு எடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்னை எப்பயுமே உற்சாகப்படுத்துவாங்க. பாருங்க, இப்பயும் வந்து அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு தார் ஒன்று போட்டிருக்குங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து கற்பூரவள்ளிங்க, இந்த இடத்துல ஒரு தார் போட்டிருக்கு. அப்புறம் இது எல்லாமே கொஞ்சம் சுத்தம் பண்ணணுங்க. அப்புறம் அம்மா வச்ச கருவேப்பிலை கன்று வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. பெருசாக இருந்துச்சு, கொஞ்சம் உடச்சி விட்டதுனால இப்போ துளுத்து வருது. அப்புறம் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தக்காளி கீரை, இந்த கீரையை பார்த்தா அம்மா நீ பறிச்சுட்டு போ, சூப் போடு, இங்கே பறி, நம்ம கடையெல்லாம் பொரியல் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே அம்மா வந்து அதை பறிச்சும் வச்சுருவாங்க ஒவ்வொரு நாட்களில். ஒரு காலத்தில் இதெல்லாம் பசுமையான நினைவுகளாக இருந்தது, இன்றைக்கி வந்து மலரும் நினைவுகளாக மாறிடுச்சுங்க. எல்லாமே தாரோடு இருக்குது. பாருங்க, இங்கே ஒரு தார் இருக்குது. அப்படியே போனால் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், என்னால் உள்ளே போக முடியல. அந்த இடத்துல ஒரு தார் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு தார் இருக்குது பாருங்கள், மூணு தார். அப்புறம் இந்த பக்கம் கேமராவை திருப்புறேன் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு தார் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கும் கீழே இப்போ அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு தார் இருக்குது. இன்னும் இருக்குது பாருங்கள், இதோ இந்த இடத்துல நமக்கு பக்கமாக இருக்குது. இது வந்து கற்பூரவள்ளி தாங்க.
எல்லாத்தையும் எடுத்து காமிக்க.
இது வந்து கற்பூரவள்ளி. என்ன பாப்பா?
அல்ல, இது பச்சை நாடை.
பச்சை நாடன், பச்சை நாடன் பழங்க. வாழைத்தோட்டம் பூரா இப்போ வந்து தாராக தான் இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த செம்பருத்தி கிட்ட இந்த இடத்துல ஒரு தார் இருக்குது. இதுக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா இதுலேயும் இன்னொரு தார் போட்டிருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா கையை கையை காட்டுறாங்க, இங்கே ஒரு தார் இருக்குது, இந்த கேப்பில் ஒரு தார் இருக்குது.
இல்லை, அந்த
எங்கள் பாப்பா தான் இப்போ ஒவ்வொன்றா எனக்கு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இவ்வளோ தார் இருக்குங்க. அப்படியே அம்மா வச்ச வாழைத்தோட்டம் வாழையடி வாழையாக இன்றைக்கி நிற்கிதுங்க. இந்த உரலில் அம்மா எத்தனை சட்னி, தேங்காய் சட்னி, வரமிளகா பூண்டு போட்டு செக்கில் ஆட்டினா தான் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி கொடுப்பாங்க. கதம்ப சட்னி ஆட்டி கொடுப்பாங்க. ரசத்துக்கு நுணுக்கிறதுனா மிக்சியிலெல்லாம் அரைக்கவே மாட்டாங்க, ரசப்பொடியும் போட மாட்டாங்க. இதில் தான் வந்து உட்காந்து இந்த அம்மியில் தான் நுணுக்கி வைப்பாங்க. வடைக்கு, தட்டைப்பருப்பு போண்டாவுக்கு எல்லாத்துக்குமே இந்த செக்கில் தான் எங்களுக்கு ஆட்டி சுட்டு கொடுப்பாங்க. அம்மாவுக்கு பணியாரத்துலேருந்து வடையிலேருந்து எல்லாரையும் உட்கார வச்சுட்டு சுட்டு கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு திருப்திங்க. இந்த யூட்டிலிட்டி ஏரியாவையும் அம்மா வந்து எப்பயுமே சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. இப்பயும் அதே சுத்தத்தோடு இருக்குங்க. அம்மா வந்து எப்பயுமே தை மாதம் ஒன்றாந்தேதி நம்ம வீட்டில் சாமி கும்பிடணும், அப்பாவுக்கு பொங்கல் வைக்கணும், அப்பாவுக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னே தான் சொல்லுவாங்க. அம்மா வந்து காலையில் நாங்கள் எல்லாம் வர்றதுக்குள்ளேயே இங்கே சாமி கும்பிட்டுருவாங்க. நாங்கள் எல்லாம் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் இங்கே வருவோம். பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் இங்கே ஒன்று கூடிடுவோம். தம்பி வீடும் இங்கே தான் மாமா பொண்ணை கட்டினதால அவங்களும் வருவாங்க. அக்கா அக்கா பொண்ணு, எங்கள் பொண்ணு இங்கே கொடுத்ததுனால இங்கே வந்துடுவாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப வருஷமாங்க இங்கே தான் இருப்போம். பொங்கல் அப்படின்னாலே வந்து அம்மா வீடு தான். ரெண்டு மூணு நாள் எல்லாருமே வந்து இங்கே ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு போவோம். அதனால் அம்மா சொன்னதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நானும் எங்கள் அக்காவும் இங்கே பொங்கல் வைக்க போகிறோங்க. ஒரே பால் பொங்கலாக நிற பொங்கலாக வச்சு சாமி கும்பிட்றலான் இருக்கோம். இப்போது சாமியை கும்பிட்டு அடுப்பில் பொங்கல் ஏற்றியாச்சுங்க. அம்மா என்றைக்கும் எங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி அவங்கள நினச்சி இன்றைக்கி நானும் எங்கள் அக்காவும் வைக்கிற பொங்கல் பாருங்கள் எப்படி பொங்கி வழிய போகுது பாருங்கள். இப்போ பொங்கல் நல்லா பொங்கிருச்சு. சாமியை கும்பிட்டு இப்போ நான் அரிசியும் போடுறேங்க பொங்கலில். இந்த பொங்கல் வந்து நல்லா வடகிழக்கு மூலையில் தான் பொங்கியிருக்குங்க. நம்ம வீட்டில் எல்லாமே நம்மளே தான் செய்கிறோம். ஆனால் அம்மா வீட்டுக்கு வந்தால் அது அம்மா கையால் சாப்பிட்றது தனி சுகந்தான் இல்லைங்களா? நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறோம். அது மாதிரி நம்ம அம்மாவும் நம்மளுக்கு செய்யணும்னு வந்து அவங்களுக்கு வயசானாலுமே எங்களுக்குலாம் வந்து அந்த எதிர்பார்ப்பு மனசுக்குள்ளே இருந்துச்சு. எனக்கு எங்கள் அக்காவுக்கெல்லாம் நாங்கள் படுத்திருந்தா கூட அம்மா எங்களை வந்து எழுப்பி காப்பி போட்டாச்சு எந்திரிங்க, காப்பி போட்டாச்சு, காப்பி வச்சுருக்கேன் குடிங்க குடிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எழுப்புவாங்க. எனக்கு எல்லாமே ஒன்றொன்னா ஒன்றொன்னா நினைக்க தோணுதுங்க எங்கள் ரெண்டு பேருக்கும். அப்புறம் அம்மா சாம்பார் வச்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அம்மா கைக்கே தனி மனம் தான் அந்த சாம்பார். எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இங்கே வந்துட்டு கிளம்பும் போதும் அம்மா வந்து இன்னைக்கு சாம்பார் வைக்கிறேன் எல்லாரும் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டப்பாவில் தூக்கில் ஊற்றி கொடுத்து அனுப்புவாங்க. வடகம் போட்டாலும் அப்படிதான், எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கு. எங்கள் பொண்ணுக்கு, அக்கா பொண்ணுக்கு, எனக்கு, அக்காவுக்கு, தம்பி வீட்டுக்கு அஞ்சு பங்காக தான் பிரிப்பாங்க. அம்மாவுக்கு இங்கே கொஞ்சோண்டு வச்சுக்குவாங்க. அவ்வளோ. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு அம்மா சாம்பார் வச்சாங்கன்னா அடுத்த நாளும் அந்த சாம்பார் ஊற்றி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அவ்வளோ ருசியாக செய்வாங்க. தை ஒன்றாந்தேதி அன்னைக்கு எங்கள் தம்பி வீட்லேயும் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போனாங்க. எங்கள் குட்டிமாவையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே அவங்களும் சாமி கும்பிட்டு போனாங்க. நானும் எங்கள் பொண்ணு, அக்கா பொண்ணு எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போனோம். இன்றைக்கும் சாமி கும்பிட்றதுக்காக நானும் அக்காவும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. அப்பா அம்மாவுக்கு பூ போட்டாச்சு. அப்பா பக்கத்தில் அம்மாவும் இப்போ ஜம்முன்னு போய் உட்காந்துக்கிட்டாங்க. உங்கள் ஆத்தா வச்ச தோட்டத்தை இன்னமும் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஏன் பாப்பா?
சுத்தம் பண்ணிக்கிட்டு இது ஒரு எனக்கு வந்து இது உயிர் மாதிரி வச்சுருக்குறேங்க. இது தோட்டமாக இல்லைங்க, இது உயிர் மாதிரி.
வீடு வந்து கோயில் மாதிரி, தோட்டம் வந்து உயிர் மாதிரி.
உயிர் மாதிரி. நீங்களாம் எப்படி என்ன நினச்சாலும் சரி, எனக்கு வீடு வந்து கோயில், இது வந்து எனக்கு உயிர்.
நாங்களும் அப்படித்தான் பாப்பா நினைக்கிறோம். பாப்பா பேசிட்டு அவங்க டியூட்டி பார்க்க போயிட்டாங்க. நாங்கள்லாம் இத்தனோண்டுலேருந்து பாப்பா இந்த வீட்டில் செய்கிறாங்க. இன்றைக்கி அம்மா இல்லைன்னாலுமே அப்பா இறந்ததுக்கப்புறமா அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இன்றைக்கும் வந்து இந்த வீட்டை கோயிலாட்டத்தான் பாதுகாத்துட்ருக்குறாங்க. என்ன பாப்பா?
ஆமாம் சாமி, நான் அப்படித்தான் நினச்சிட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா என் உயிர் இருக்க வரைக்கும், நான் இருக்க வரைக்கும் இது எனக்கு கோயில். நான்
அம்மா வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் அப்பாவுக்காக சாமி கும்பிடுவாங்க. இப்போ நாங்களும் இந்த இடத்துல கொண்டு வந்து பொங்கல்லாம் வச்சு விளக்கு ஏற்றியாச்சு. இனிமேல் தான் சாமி கும்பிட போகிறோம். இப்போ எங்கள் பொண்ணும் அவங்க வீட்டிலேருந்து வந்துட்டாங்க.
எங்கள் பொண்ணு, எங்கள் அக்காங்க, அக்கா பேத்தி, என்னோடய பேத்தி ஆதிரா, அப்புறம் பாப்பா எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டோம். நானும் எங்கள் பாப்பாவும் இந்த வாழைத்தோட்டத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. நானும் எப்பயும் போல் செம்பருத்தி செடிக்கிட்டே நின்றுட்டேன். இப்போ அம்மா நிற்கிறதையும் பாருங்கள். என்றைக்குமே எங்களுக்கு தெய்வமாக இருந்து எங்களை வழி நடத்தணும் அன்னையேன்னு இந்த நேரத்தில் வணங்குறேங்க. நாங்கள் வந்திருக்கிறது தெரிஞ்சு செல்வி எங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. செல்வி,
சொல்லுங்கக்கா.
அத்தை வீட்டுக்கு வந்து இவ்வளோ ஃப்ரீயாக பேசி எவ்வளோ நாள் ஆச்சு?
வருஷம் ஆயிடுச்சுங்கக்கா. அத்தைக்கு எப்போ உடம்பு முடியாமல் போச்சு, அப்போ இருந்தே சரியாக நம்ம சந்திக்க முடியல, வரவே முடியல, சந்திக்கவும் முடியல.
அப்போ ஆ ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் கழித்து இன்றைக்கி தான் சந்திக்கிறோம்.
ம்
நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே நானும் சரி எப்படியாவது போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எவ்வளோ கலகலன்னு பேசிக்கிட்டு வருவ, இன்னைக்கு
கரூர் கரூர் தான்.
நிலைமை அப்படியே மாறிக்கிச்சு. என்ன செல்வி?
ஆமாங்க்கா.
உங்கள் அம்மாவும் வந்தால் புடைக்கிறதையும் அதை இதையும் பேசிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வீடியோ எடுக்க.
ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேரும் கரெக்டாக வருஷத்தில் கரெக்டாக ஒரு வருஷம் அம்மா இறந்த ஒரு வருஷம் அத்தை, ரெண்டு பேருமே
வீடியோவில் எவ்வளோ சந்தோஷமாக பேசுவ.
ரெண்டு பேருமே இல்லைங்கக்கா. கஷ்டமாக இருக்குது,
எல்லாம் தெய்வமாக இருந்து நம்மளை பார்த்துக்குவாங்க செல்வி, அவ்வளோதான்.
மறக்க முடியல.
ம் இப்படி தாங்க அம்மா இல்லாத அம்மா வீட்டுக்கு, அம்மா இருக்காங்க, இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க. எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் அம்மா அம்மா தாங்க. அம்மாவை அடிச்சுக்க எந்த சொந்தமும் வர முடியாதுங்க. அது மட்டும் நிச்சயமாக சொல்லுவேங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ கொஞ்சம் உணர்ச்சிகரமானதாக தான் இருக்கும். முடியல, இங்கே வந்தோன்னே அம்மாவின் நினைவுகள் வந்து ரொம்ப மேலோங்கிருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து அப்பா அம்மா எங்களை வந்து பாசமாக வளர்த்தாங்க. இந்த விளாக் இதோட நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.